கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த நாளுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செல்கிறேன். இந்த நாளிலும் கம்பீரமாய் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவருடைய சந்நிதியில் வருவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். நாளை தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் நாற்பத்தி நான்கு, நாற்ப ஆறாவது ஏழாவது எட்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் வில்லை நான் நம்புவதில்லை, என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. நீரே எங்கள் சத்துருக்களினின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றைக்கும் துதிப்போம். இந்த அருமையான சங்கீதத்தில் சங்கீதக்காரர் ஒரு அருமையான காரியத்தை அவர் சொல்லுகிறார். என் பலத்தை நான் நம்பவில்லை, என் கைகளின் பலத்தை நான் நம்பவில்லை, இந்த ஆயுதங்களை நான் நம்பவில்லை, எந்த ஒன்றும் என்னை ரட்சிப்பதில்லை. எப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை இதை உணர்ந்து கொள்ளுகிறானோ அன்னைக்கு அவனோட வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நாம் ஒருவேளை பலசாலிகளாக இருக்கலாம், பராக்கிரமசாலிகளாக இருக்கலாம், ஆள்பலம் உள்ளவர்களாக இருக்கலாம், அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கலாம், பண பலமுடையவர்களாக இருக்கலாம். அவைகளெல்லாம் நம்ம ரட்சிக்கும் என்று நாம் நம்புவோமேயானால் அந்த நம்பிக்கை மண் குதிரையை நம்புவது போன்றதாகும். ஒரு ஆற்றை கடக்கிறதுக்கு மண் குதிரை எப்படி உதவாதோ அப்படியே ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில், ஒரு தேவனுடைய பிள்ளை வாழ்க்கையில் வில்லோ அப்படி இல்லைன்னா பணமோ பலமோ நம்மை ரட்சிக்காது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இதை அறிந்திருந்த அந்த ராஜா சொல்கிறாரு, நான் அதை நம்புவதில்லை, அது என்னை ரட்சிப்பதில்லை என்று சொல்லுகிறார். அடுத்தால அவர் அறிக்கை பண்ணுறார் பாருங்க, நீரே எங்களை ரட்சித்து எங்கள் பகைஞர்களை வெட்கப்படுத்துகிறீர். நாங்கள் வெட்கப்பட மாட்டோம், எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறீர். ஆனால் எங்களுக்கு விரோதமாக வருகிற பகைஞர்களை நீர் வெட்கப்படுத்துகிறீர் என்று எழுதுகிறார்.
இதுதான் ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய அனுபவம். எப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனை சார்ந்து கொள்ளுகிறதோ அன்னைக்கு தேவனோட வாழ்க்கையில் ஒரு வெற்றியை தருகிறது மாத்திரமல்ல, சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த பாத்திரம் நிரம்பி வழியும்படியாக செய்கிறார். பெரிய ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இவருடைய ராஜாக்களின் புஸ்தகம் நாளாகம புஸ்தகத்தில் படிப்பீர்களேயானால் தேவனை சார்ந்து கொண்ட ராஜாக்கள் எப்படிப்பட்ட வெற்றியை பெற்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அவர்களுக்கு விரோதமாக கெக்கிரித்த ராஜாக்கள், சவால் விட்ட ராஜாக்கள் எல்லாம் மண்ணை கவினார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அந்த தேவன் உங்களோடு கூட அப்படியே இருக்கிறார். நம்முடைய தேவன் அவர் பராங்கர பராக்கிரமசாலியாய் நம்மோடு கூட என்ன செய்கிறார், இருக்கிறார். நம்முடைய பலத்தையோ அவர்கள் நம்முடைய அதிகாரத்தையோ நம்ம கொடுக்கப்பட்ட கிருபைகளையோ நம்ம நம்பாதபடிக்கு தேவனை சார்ந்து கொள்வோம். கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறவர்கள் அங்கு வெட்கப்படுவதில்லை. அதுக்கு அடுத்த வசனத்தில் சொல்கிற தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம். இந்த உலகத்தில் நாங்கள் எதையாவது மேன்மை பாராட்டுன்னு சொன்னால் உங்களுக்குள்ள மட்டும்தான் ஐயா மேன்மை பாராட்ட முடியும். எந்த ஒன்றை குறித்தும் நாங்கள் மேன்மை பாராட்ட முடியாது என்று சொல்லுகிறார். பவுலடியார் தன் வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லும்போது, நான் இந்த உலகத்தில் மேன்மைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வேளை சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த ஸ்லாக்கியத்தை இன்றைக்கி இந்த பூமியில் நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த இரத்தத்தினால் நம்மை மீட்டெடுத்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இன்றைக்கி அவருக்குள்ளே வாழக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் நாமும் அவருக்குள்ளே மேன்மை பாராட்ட முடியும். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே, தேவனுக்குள்ளே நீங்கள் நானும் மேன்மை பாராட்ட முடியும். அப்படிப்பட்ட மேன்மைகளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதனால் அப்படியே நம்ம ஆண்டவரை குறித்து மேன்மை பாராட்டுவோம், அவருடைய மகத்துவங்களை குறித்து மேன்மை பாராட்டுவோம், அவருடைய நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். அவர் துதிக்கிற துதி எப்பொழுதும் நாவல் இருக்கட்டும், எப்பொழுதும் நாவல இருக்கட்டும். எவ்வளவோ தேவனை மகிமைப்படுத்த முடியுமோ, எவ்வளவோ ஸ்தோத்திரிக்க முடியுமோ அப்படியே ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். அவருடைய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.